வணக்கம் கவுண்டர்.
வாயா பெருமாள், சரக்கு எப்படி போகுது?
ஒன்றும் சரியில்லைன்றாங்க.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். வந்த விஷயம் என்ன?
சரக்கு நூறு லிட்டர் வேணுங்க.
சரி சரி, காசு கொடு.
என்னங்க சரக்கு அமுச்சு வைங்க.
சரி அனுப்பிச்சு வைக்கிறேன். என்றா முருகா, சரக்கு கொஞ்சம் கொண்டு வாடா.
ஐயா. சரிங்க ஐயா.
சீக்கிரம் கொண்டு வாடா சரக்கா.
இந்தாங்க ஐயா.
சரக்கு நல்லா தான்டா இருக்கா.
ஆமாங்க.
என்றா பண்ணுவ?
மரியாதை கட்டு போயிரும் உனக்கு.
உன்னால என்ன செய்ய முடியும்?
டேய் பாப்போம்டா, நீடா நானான்னு பாப்போம்டா.
உன்னால முடிஞ்சதை பாருடா. போடா டேய், போடா.
டேய் பாக்கலாம்டா.
விட்டு மூத்தாட வச்சிருடா டேய்.
என்ற மாப்பிள்ள சோகமாக உட்காந்துருக்க? என்ற நான் கேட்குறேன், கவனிக்காம உட்காந்துருக்க? என்றா மாப்பிள்ள சோகமாக உட்காந்துருக்கான்?
மாப்பிள என்ன மாப்பிள சோகமா இருக்க?
ஒன்னும் இல்லடா, இந்த சாரா வேற சத்தியவேல் இருக்கான்ல, சட்டையை பிடிச்சி இழுத்து அடிச்சு விட்டான்டா.
சொல்றா. ஆமா, என்ன மாப்பிள சொல்ற?
ஆமாடா,
அவனை விடக்கூடாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும். வா மாப்பிள போலாம்.
அதான்டா செய்யணும்.
என்ற சக்திவேலு, என்ற அக்கா விட்டு வயலுக்கு நேரம் தண்ணி காசு இல்லாம என்ன திமிரு இருந்தா என்ற மாப்பிள்ளை அடிச்சிருப்ப நீ.
ஏய், இது உனக்கு சம்மந்தம் இல்ல. ஏய், உன்னையே அடிப்பேன், உன் குடும்பத்தை சேர்த்து அடிப்பேன்டா.
எங்க அடிச்சு பாடுறா, பாடுறா, அடிச்சு பாடுறா.
உன்னையே அடிப்பேன், உன் மாமியை அடிப்பேன். உங்களால என்னடா செய்ய முடியும்?
ஏய்
ஏய், இந்த ரோட ஊடு போய் தர மாட்டேன். எத்தி ஆத்துல விட்டுருவேன். யாருகிட்ட ராஸ்கல்.
ஏய், இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்டா. உன்னை பாத்துக்கிறேன்டா.
அட சரக்கு ரொம்ப கீழே போய் போற மாத்திரா கேனா.
மாத்திருங்க ஐயா.
ஐயப்பா, முதலாளி முதலாளி முதலாளி, போலீஸ் வந்து ஓடிருங்க.
இவனுக்கிட்ட ஒரே தொல்லையா இருக்குதப்பா.
முதலாளி, போலீஸ் வந்து ஓடிருங்க.
ஐயோ அம்மா, ஐயோ வேணாங்க ஐயா, ஐயோ ஐயோ வேணாங்க ஐயா, வலிக்குது ஐயா, வேணாங்க ஐயா, அடிக்காதீங்க ஐயா, ஐயோ ஐயோ வேணாங்க ஐயா, அடிக்காதீங்க ஐயா, அம்மா அம்மா வலிக்குது ஐயோ, அம்மா வலிக்குது ஐயோ, வேணாங்க ஐயா, ஐயோ வேணாங்க ஐயா, வேணாங்க ஐயா, அம்மா ஐயோ ஐயோ வேணாங்க ஐயா, ஐயோ வலிக்குது. ஐயோ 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 வேணாங்க ஐயா. ஐயோ வலிக்குது.
ஐயா ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா.
யாரும்மா நீ?
ஐயா, அவர் கொஞ்சாதீங்க ஐயா.
ஒரு குடும்பம் பழைக்க அந்த ஊர் குடும்பம் அழியணுமா?
ஐயா, அவர் தெரியாம பண்ணிட்டாருங்க ஐயா. இனிமே பண்ண மாட்டாருங்க ஐயா.
போமா சூர, அவனை ஏத்தியா வண்டியில.
விட்டுருங்க ஐயா. உங்களுக்கு புண்ணியமா போக விட்டுருங்க ஐயா. ஐயா ஐயா, அவரை விட்டுருங்க ஐயா.
ஏய் வாடா.
என்றா மாப்பிள வரத்துக்கால சரியான படம்டா.
சொல்ற மாப்பிள. ஆமாடா.
ரஜினி நல்ல நடிப்புடா. டேய் டேய் எங்கடா இப்படி ஓடுறானுங்க?
ஏ
ஓடுறதுக்கு வேற இடம் இல்லையாக்கும்.
திமிரு பிடிச்ச பாயிலுவா
எங்கடா போயிருந்த?
படம் பாட்டு வரமா.
எந்த அடுப்பட்ட பையன் கூட போயிருந்த? போடா போய் சாப்பிடுறா.
கூட்டிட்டு போறத நீ திட்டு வாங்குறதுனாலடா.
ஊர்ல எமுட்டு நேரத்துல எவன் அவனும் சாராயத்தை காய்ச்சி வைக்கிறான், இவன் ஊரை சுத்தி போட்டு வரான்.
என்ற எம்எல்ஏ ஐநூறு ஊர் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே?
சொல்லுங்கய்யா. மைனருக்கு பொண்ணு ஒன்று பார்த்துருங்க, அதை பார்த்தது கல்யாணம் வேணான்ட்டாருங்க.
வயசாகிட்டே போகுதில்ல.
ஆமாங்க.
என்ற எம்எல்ஏ மாப்பிள்ளை வர கோலத்தை பாரு.
என்னங்கண்ணா? ஆ
என்ன மாப்பிள்ளை இது, என்ன கோலம்?
போலீஸ் கொடுத்த பரிசை பார், எப்படி இருக்குது பாத்தியா? உனக்கு சந்தோஷம் தானே? இப்ப திருப்தியா? பார், நல்லா பாரு.
இதான்டா எதிர்பார்த்தேன்.
உசுரோட விட மாட்டேன், விட மாட்டேன். இந்த காயாறதுக்குள்ள அவன் சங்கரி கால விட மாட்டேன்.
வேட்டி கட்டிட்டு வர வேண்டியதானே?
வேட்டி கட்டினா மட்டும் போனமான திரும்ப வந்துருமா? வந்துருமா? ஊருக்குள்ள தலை நிமிந்து வாழ்ந்த என்ன தலை குனி வச்சுட்டான் அந்த முத்து பையன். அவன் குடும்பத்தை கருவார்த்துட்டு நான் வேட்டி கட்டிக்கிறியா? இல்ல நான் சேலை கட்டிக்கிறியா? சேலை.
டேய் மாப்பிள்ளை, நான் சொல்றதை கேளுடா.
ஒன்னும் சொல்ல வேண்டாம், ஒன்னும் சொல்ல வேண்டாம், விடுங்க.
இரு மாப்பிள்ளை, நான் சொல்றதை கேளு. போடா போ.
அண்ணா, அவன் போகிற வேகத்தை பார்த்தா எதுவும் பண்ணிட்டு போகிறாண்ணா.
பண்ணட்டும்.
ஒன்றும் புரியலைங்கண்ணா.
புரிஞ்சிருந்தா போன எலெக்ஷன்ல நீ எம்எல்ஏ ஆயிருக்கணும்ல.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. அண்ணன் சொல்கிறது பார்த்தா ஏதோ நடக்கும் போல தெரியுது. ம் என்னங்கண்ணா?
என்ற எம்எல்ஏ, ஊர்ல நல்ல விசேஷம் எதுவும் நடக்கலையா?
இன்னும் ரெண்டு ஒரு நாள் நடக்குங்க.
சார் சார் ம்.
வர வர மனசே சரியில்லடா. அதான் அவளை பார்க்கணும் போல இருக்குடா.
அப்ப அந்த மலைவாசி பணம் தான் கட்ட போற.
நடக்கணும் இது இருந்தா நடக்கும்டா.
மாப்பிள யாரா அவங்க? தெரியலடா.
நிறுத்துறா நிறுத்துறா வண்டி நிறுத்துறா.
ஓய் நில்லுங்கடா.
யாரா நீங்க?
வாடா என் பங்காளி, தலை நிமிந்து நடந்து என்ன சாராய பானைய தலை மேல தூக்க வச்சு ஊரே என்ன வேடிக்கை பார்க்க முடிய வச்சிட்டடா.
வர்றா இங்க வர்றா. டேய் சத்திவேலு இங்க பாரு. ஏய் வாடா வாடாடா வாடா. டேய் ஏய் ஏய் வாடாடா. ஏய் ஏய் அடிக்காதீங்க.
என்னடா அவமானப்படுத்தின? சாவுடா. இவனை கண்டன் துண்டுமா வெட்டி தூக்கி எறியடா, தூக்கி எறியடா, தூக்கி எறியடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ.
என்ன புள்ள, என்ன புள்ள ஆச்சு? யார் புள்ள அது? யார் அது?